வணக்கம். அனுலோமா, நிலாவரை சூரணம், இம்காப்ஸ் கம்பெனியுடைய மூல குடோர தைலம், அப்புறம் நித்தியம் டேப்லெட். இந்த நான்கு மருந்துமே மிகச்சிறந்த மலமிளக்கிகள். ஸோ நோயுடைய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறாமல் இருக்கிறது தான் நோயுடைய தாக்கம் அதிகமாகும். இப்போ ஒரு ஸ்கின் பேஷண்ட் இருக்காங்க, இல்லை வாத நோய், ஏதாவது மூட்டு வலி, இடுப்பு வலி, முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் கட்டாயமாக அவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். என்னைக்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து அவங்களுக்கு அதிகமாக மலச்சிக்கல் ஏற்படும் போது அல்லது கழிவுகள் வெளியேறாத போது அப்போ தோல் நோய்களுடைய வீரியம் அதிகமாகும் மற்றும் இல்லை வாத நோய்களுடைய அதனுடைய வீரியம் இன்னும் இன்டென்சிட்டி அதிகமாகும். ஒரு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை முறையாக வெளியேற்றினாலே நோய்களுடைய தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் இன்றைய பதிவில் நம்ம அண்டஜோதி கொடுத்துட்டு இருந்தோம். பட் அண்டஜோதி எல்லா டைமும் கொடுக்க முடியாத பட்சத்தில் இப்போ இதுக்கு நானே நாலு மருந்து சொல்லிட்டேன். அந்த மருந்துகளை எது கிடைக்கிறதோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் இம்காப்ஸ் மூலக்குடோர தைலம்னா டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன், சரியா? நிலாவரை சூரணம்னா அது ஒரு அரை டீஸ்பூன் சுடு தண்ணீரில் கலந்து எடுக்கலாம். அதிகமாக கொஞ்சம் வயிற்றுப்போக்கு மாதிரி ஏற்பட்டால் அளவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். உடல் வாகுக்கு ஏற்றாற் போன்று மருந்துகளை கூட்டியோ குறைத்தோ நீங்கள் சாப்பிடணும். இப்போ இந்த நித்தியம் டேப்லெட் மேக்ஸிமம் ரெண்டு மாத்திரை, ஒன்றுலேருந்து ரெண்டு மாத்திரை எடுத்துக்கலாம் உடல் வாகுக்கு ஏற்றாற் போன்று. அப்புறம் அந்த அனுலோம சூரணம் வந்து கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் உடல் வாகுக்கு ஏற்றாற் போன்று எல்லாமே இரவு தூங்குவதற்கு முன்பு சுடு தண்ணீரில் கலந்து சாப்பிட்றணும். ஏன்னா கழிவுகளுடைய தேக்கமே நோய், சரிங்களா? அது கல்லீரல் பிரச்சனையாக இருக்கட்டும், இருதய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும். இப்போ ஹார்ட் பேஷண்ட்டு, ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு, ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப நாள் வரக்கூடிய அந்த வாத நோய்கள், இது எல்லாமே கழிவினுடைய தேக்கத்தால் இந்த வாதத்தினுடைய இன்டென்சிட்டி அதிகமாகிடுது, சரிங்களா? முக்கிய காரணம் மலச்சிக்கல் ஒரு முக்கிய காரணம். அதை முறையாக இந்த மாதிரியான மருந்துகள் கொடுத்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதன் மூலியமாக வயிற்றில் வாயு உற்பத்தி ஆகாது. வயிற்றில் வாயு உற்பத்தி ஆகலைன்னா நோய்கள் வராது. அந்த வாயு தான் இருதயத்துக்கு போனால் பிளாக்குன்னு சொல்கிறோம், அதே மாதிரி மூளைக்கு போனால் பக்கவாதம்னு சொல்கிறோம், முதுகுக்கு போனால் முதுகு பிடிச்சிருச்சு, டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்கிறோம். இதே இது கீழே வந்தால் மூலம்னு சொல்கிறோம், சரிங்களா? ஒரே பொருள் தான் அந்தந்த இடத்துக்கு பயணிக்கும் போது அந்தந்த நோய்களை வந்து இது உருவாக்குது. இது ஒரு நாள் ரெண்டு நாளில் இல்லை, பல மாதங்கள் இந்த மாதிரி பிரச்சனை உடலில் ஏற்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து ஒரு பெரிய நோயாக மாறுது. நன்றி, வணக்கம்.